உன்னை நான் சாப்பிட போறேன். வேணா, என்ன சாப்பிடாத, சாப்பிட்டுருவேன்.
உங்களுக்கு என்னங்க ஆச்சு? எனக்கு என்னமோ நீங்க திரும்பவும் குழந்தை பருவத்துக்கு போயிட்டீங்கன்னு தோணுது. நாள் முழுக்க பொம்மைங்களை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது என்னன்னா, நமக்குன்னு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை கூட நம்ம விளையாடணும்ல.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
கோத்வால் அவர்களும் காவலரும் இங்கேயா? மகாராஜா என்ன கூப்பிட்டிருக்காரா என்ன?
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களை எப்படி மகாராஜா அழைப்பாரு? மகாராஜா தான் உங்களை தாமதமா வரலான்னு அனுமதி கொடுத்திருக்காரு. அப்புறம் உங்களுக்கே தெரியும், மகாராஜாவோட உத்தரவு கற்கல்ல செதுக்குனா மாதிரி.
ம்.
என்ன சொல்றீங்க?
மகாராஜாவும் அவரோட ரெண்டு ராணிகளும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கும் உங்களுக்கும் அன்பளிப்பு அனுப்பியிருக்காங்க.
நீங்க என்ன பேசுறீங்க? இவ்ளோ அன்பளிப்பு?
பண்டிதர்களை கூப்பிட்டு நல்ல நேரத்தை பார்த்து வளகாப்புக்கான நாளையும் நேரத்தையும் நியமிச்சிட்டாங்க. அது நாளைக்கு தான்.
வருண் மாலா, வருண் மாலா,
சொல்லுங்க சுவாமி, என்னாச்சு?
இதுவரைக்கும் ஆகல, இனி ஆக போகுது.
அப்படி என்ன ஆக போகுது பிரபு? நீங்க எதுக்காக இப்ப இவ்ளோ சோகமா இருக்கீங்க பிரபு?
அத நான் எப்படி சொல்றது வருண்மாலா? அது வந்து காட்டோட ராஜா இருக்குல்ல, அது வந்து காட்டுக்குள்ள வேட்டையாடி சாப்பிடும். ஒருவேளை அதை கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சுட்டோம்னா, நீ இனிமேல் புள்ளதான் சாப்பிடணும்னு ஒருவேளை சொல்லி வச்சுட்டோம்னா அதோட நிலைமை எப்படி இருக்குமோ அப்படித்தான் நானும் இருக்கேன். ஆனா நான் என்ன பண்றது? நான் முயற்சி பண்ணி தான் ஆகணும்.
சுவாமி, உங்களோட வார்த்தைகள் எதுவுமே எனக்கு புரியவே மாட்டேங்குது. சரி, அந்த புல்லெல்லாம் விடுங்க. இந்தாங்க, இந்த இட்லிய சாப்பிடுங்க.
அட வருண்மாலா, இந்த இட்லி எல்லாம் விடு. இட்லி இல்ல, இன்னைக்கு இடி விழ போகுது,
இடியா?
பூகம்பம் வர போகுது.
பூகம்பமா? எப்போ, எங்க, எப்படி?
இங்க என்னோட இதயத்துல.
என்ன பிரபு, உங்களோட சக்தி அற்புதமா இருக்கு. நீங்க பூகம்பத்தை உங்க இதயத்துல எடுத்துக்கிட்டீங்களா? மொத்த உலகத்தையும் காப்பாத்துறதுக்காகவா?
இல்ல வருண்மாலா, இப்ப நான் என்ன நானே காப்பாத்தி ஆகணும். வா உட்காரு. இங்க இல்ல,
ஆனா என்னோட இடம் உங்க கால் அடியில தானே இருக்கு சுவாமி.
அப்ப இடத்த மாத்துவோம். பாதத்துல இல்ல, என்னோட இதயத்துல உட்காரு.
ஆனா சுவாமி, உங்களோட இதயத்துலதான் பூகம்பம் இருக்கு.
ஆமா இருக்கு, பூகம்பம் இருக்கு. இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து பூகம்பத்தை உருவாக்கலாம். பூகம்பத்தை பூகம்பத்தோட மோத விடலாம். அப்பதான் நிம்மதி கிடைக்கும். அதாவது இரும்ப இரும்பு வெட்டும்ல,
அப்போ அப்போ நான் என்ன பண்ணணும் சுவாமி?
நாம அன்பை பகிர்ந்துக்கலாம்.
கண்டிப்பா பிரபு, நம்ம கடவுளுக்காக பூஜை பண்ணலாம், பக்திய காட்டலாம், கீர்த்தனை பண்ணலாம். இது மூலமா கடவுள் மேல நமக்கு இருக்கிற அன்பை காட்டலாம். கண்டிப்பா இதை நம்ம பண்ணியே ஆகணும்.
வருண், வருண்மாலா, இறைவனை கொஞ்சம் ஓய்வெடுக்க விடு. இப்ப எனக்காக உன்னுடைய அன்பை கொஞ்சம் வெளியில கொண்டு வா.
உத்தரவு பிரபு, இப்பவே உங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறேன்.
என்னுடைய வருண்மாலா, நில்லுங்க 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 நில்லுங்க. நான் அந்த அன்பை பத்தி பேசல. அதன் மூலமா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில மூணாவதா ஒருத்தன் வருவான்.
எனக்கு புரியுது, நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது.
வருண்மாலா, இது யோசிக்கிறதுக்கான நேரம் இல்ல. நாம ஒண்ணு சேர வேண்டிய நேரம். வா, வந்து என்ன கட்டி அணைச்சுக்க வருண்மாலா. வா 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 வா. என்ன இவ வேற? அன்ப ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ கதை முடிஞ்சு போச்சு.
வளகாப்பா? யாரோட வளகாப்பு நடக்குது? மகாராணி சின்ன தேவிக்கா இல்ல மகாராணி திருமலாம்பாக்கா?
அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாரதா தேவி உங்களுக்கு தான் வளகாப்புன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த அன்பளிப்பெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கு.
என்னோட வளகாப்பா? இல்ல இல்ல, இது தப்பு.
ஆ ஆமா ஆமா, ரொம்ப தப்பு. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் ஒன்பது குழந்தைங்க பிறந்திருக்காங்க. ஆனா ஒரு அன்பளிப்பு கூட இது வரைக்கும் கிடைச்சது இல்ல.
இல்ல, இவ்ளோ அதிகமான அன்பளிப்பு இது எல்லாமே எனக்காக தானா?
ஆமா.
ஆனா நான்
ஆ இங்க பாருங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க. இந்த அன்பளிப்பெல்லாம் உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சதுன்னா அதுல சில அன்பளிப்பை எனக்கு கொடுத்துருங்க. நானும் என்னோட மனைவியும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ஆனா
ஒருவேளை அடுத்து ஏதோ சண்டை வந்தா என்ன மன்னிக்கலாம்ல?
சரி சரி, எடுத்துக்கோங்க. ஆனா காவலாலேயே.
சாரதா தேவி, எந்த பொண்ணோட மனசு இவ்வளவு பெருசா இருக்கும்? நீங்க ஒரு நல்ல அம்மாவா இருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு நல்ல அம்மாவுக்கான எல்லா குணமும் இப்பவே தெரியுது. இங்க வைங்க எல்லாத்தையும்
வச்சிடுங்க. ஆ, பார்த்து வைங்க.
வச்சிடுங்க.
சரி சாரதா தேவி அவர்களே, நாங்க போயிட்டு வரோம்.
சரி சாரதா தேவி அவர்களே, நாங்க போயிட்டு வரோம். அப்ப நாங்க வரோம், வாங்க.
ராமா, கோட்டையில இருந்து எதுக்கு அன்பளிப்பு வந்திருக்கு?
ஏன்னா உன்னோட வளகாப்பு அரண்மனையில தான் நடக்க போகுது. அன்பளிப்பு அங்கிருந்து தானே வரும்.
எனக்கு எப்படி வளகாப்பு நடக்கும்?
ஐயோ போதும் சாரதா, இதுக்கு மேல வேண்டாம். எல்லா உண்மையும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நடிக்கணுங்கிற அவசியம் இல்ல.
எனக்கு புரியல. எடுத்துக்கோ, இந்த ரகசியத்துல இருந்து துணி எடு. இங்க என்னதான் நடக்குது?
அடடா, உன் வாயால நீ எதுவும் சொல்ல மாட்ட, அதனால நானே சொல்றேன். நீ இப்போ கர்ப்பமா இருக்க, அம்மாவாக போற, உனக்கு வளகாப்பு நடக்கும்ல?
அடடா, நான் கர்ப்பமா இருக்கிறது எனக்கு தெரியாதா? ராமா, நான் சாரதா. மத்தவங்க விஷயத்த கூட என்னால வயத்துல வச்சுக்க முடியாது. அப்புறம் எப்படி என்னோட இவ்ளோ பெரிய விஷயத்த நான் மறைச்சு வச்சிருப்பேன்?
ஆனா நீ
ஒருவேளை இது உண்மையா இருந்தா நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி சொல்லி உங்களுக்கு காது வலியே வந்திருக்கும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். ஆனா அம்மா சொன்னாங்களே, அது வரலட்சுமி வந்தப்போ.
ஆமா, வரலட்சுமி வந்தா, ஆனா அவ கர்ப்பமா இருக்கான்ற விஷயத்த சொல்ல வந்தா. அம்மா இந்த விஷயத்த கேட்டுட்டாங்களா? நான் கர்ப்பமா இருக்கேன்னு அம்மா நினைச்சிட்டாங்களா?
ஆமா.
அட கடவுளே, என்ன இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க?
அடடா குருஜி, ரொம்ப அழகா பூக்களை போடுறீங்களே. வாசனை பொருளையும் அப்படியே அப்படியே ஏத்தி வச்சிருக்க.
கண்டிப்பா.
ஆஹா, அட நம்ம சொன்னதை பண்றாரு. இந்தாங்க குருவே, வாசனை திரவம், இதை தடவிக்கோங்க. இதை தடவிக்கிட்டா உங்ககிட்ட யாரும் வர தயங்க மாட்டாங்க.
என்ன வாசனை! ஆஹா, அது இருக்கட்டும் மணி, எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
அது உங்களுக்காக இந்த தனிமணி கொண்டு வந்தது. அது என்னன்னா, முகத்தை அவங்க கழுவும் போது அவங்களுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்துட்டோம் குருஜி.
யார பத்தி நீங்க பேசுறீங்க?
குருவே, சௌதாமணி தேவி. சௌதாமணி தேவி இந்த வாசனை திரவத்தை தடவிக்கிட்டா நீங்க எப்படி எப்படி?
நிறுத்து, எனக்கு எல்லாம் தெரியும். நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு. வருண்மாலா வர நேரமாச்சு. இது முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவாடு துந்தன் அன்பாலே. ஆகா, வார்த்தைகளே இல்லாம இந்த காதலோட அன்பை புரிஞ்சுக்கிட்டேயே அன்பே.
ஆமா சுவாமி.
இங்க பாரு, படுக்கையில அலங்காரம் பண்ணிருக்கிற பூக்கள், வாசனையான ஊதுபத்தி, அப்புறம் நான் உடல்ல தடவி இருக்கிற இந்த வாசனையான நறுமணம், இது எல்லாமே இந்த நிமிஷத்துக்கான எதிர்பார்ப்புன்னு தான் தோணுது.
சுவாமி, உங்க மனசு ஆர்வத்தோட இருக்கு. உங்க மனசுக்குள்ள ஆசைகளும் உச்சக்கட்டத்துல இருக்கு.
ஆமா என்னுடைய துணைவியே, இதுக்கு மேல என்னால காத்திருக்க முடியாது. அப்படி காத்திருந்தா என் மேலேயே எனக்கு கோபம் வந்துரும். முன்னாடியே ஏன் இந்த மாதிரியான விஷயத்த நான் பண்ணலன்னு எனக்கு கோபம் வந்துரும்.
போதும் போதும் சுவாமி, இதுக்கு மேல நீங்க தாமதமாக்காதீங்க.
என்ன
தவம் தான். நீங்க உங்களோட தவத்தை ஆரம்பிங்க சுவாமி. யாரும் உங்களை தடை செய்யாம நான் பாத்துக்கிறேன்.
வருண்மாலா, இங்க பாரு, புரிஞ்சுக்கோ. இந்த காதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேரணும், அந்த அன்ப சொன்ன.
சுவாமி, நாம தான் தினமும் சேர்றோம்ல. ஒரு நாள்ல நம்ம எத்தனை தடவை பேசுறோம்?
ஆ, தப்பு என் மேலதான். சேர்றதுன்னா என்னன்னு உனக்கு சொல்லி தரல, அப்புறம் எப்படி நீ கத்துக்குவ? இப்ப நான் உனக்கு புரிய வைக்கிறேன். வா வா வா, என் கூட வா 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 வா, உக்காரு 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 உக்காரு. சொல்லு.
ஆ,
தனி மணி.
அம்மா, இது எல்லாமே ராஜாவோட அன்பளிப்பு மாதிரி இருக்கே. கடைசியா உன்னோட உண்மை வெளியே வந்துருச்சா? இந்த வீட்ல ஒரு குட்டி விருந்தாளி வர போறான். நீ அம்மாவாகி என்ன பாட்டியாவும், ராமாவா அப்பா,
அப்புறம் என்ன சித்தப்பாவா ஆக்க போற?
அம்மா. அட, இத்தனை லட்டுவா? இது யாருக்காகவும் இல்ல, இத நானும் சாப்பிட மாட்டேன். இது என்னோட சாரதாக்காக மட்டும்தான். அம்மா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அத
அம்மா, அது சாரதா என்ன சொல்ல வரேன்னா, அவ நிறைய லட்டு சாப்பிடுவா, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. வயிறு சரியில்லாம போயிடும்ல.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, வளகாப்பு நடக்கணும்னா கர்ப்பமா இருக்கணும். ஆனா நான்
அதான் நீ கர்ப்பமா இருக்கியே, நீ கர்ப்பமா தானே இருக்க, அதனாலதான் இவ்வளவு லட்டு உன்னால சாப்பிட முடியாது. ஒண்ணு பண்ணு, நீ இதை சாப்பிடாத.
ராமா அம்மா ஆனா
இங்க பாரு, நீ இத பத்தி எதுவும் பேச வேண்டாம், அமைதியாரு. என்னம்மா, இங்க பாரு, நாளைக்கு கோட்டையில வளைகாப்பு நடக்க போகுது.
அம்மா ஆனா
நீ அதை பத்தி மட்டும் யோசி, வேற எதுவும் பேசாத. நான் தான் சொல்றேன்ல, நீ எதுவும் சொல்லக்கூடாது, எதுவும் சொல்லாத, எதுவும் சொல்லாத, சொல்லாத.
பிரபுவே, உங்க பக்தர்கள் கிட்ட நீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்ல வரீங்களா?
ஒரு வேலையை செய்யும் போது கஷ்டங்கள் அதிகமா வந்தா அந்த வேலையை நீங்க இறைவனிடமே திரும்ப ஒப்படைச்சிடணும் என்னுடைய சீடர்களே.
நீங்க இப்படி பூஜை பண்றதுனால மட்டும் அப்பாவாயிட மாட்டீங்க குருவே.
குருவே, ரொம்ப ஞானமான ஒரு விஷயத்த சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு குரு சீடர்கள் கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அதுக்கு பின்னாடி குருவோட அனுபவம் நிச்சயமா ஒளிஞ்சிருக்கும்.
ஆமா.
ஒருவேளை சீடன், அதாவது சீடர்கள் குரு கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அதுக்கு பின்னாடி மொத்த உலகத்தோட ஞானம் இருக்கும், மொத்த உலகத்தோட அனுபவம் ஒளிஞ்சிருக்கும் குருஜி.
நீ சரியா சொன்ன குருவே. விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் பூஜை பண்ணி யாரும் ஒரு புல்ல கூட அறுத்ததில்ல, குழந்தையும் பிறந்ததில்ல. ஒருவேளை நீங்க அப்பாவாகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க குரு மாதாவை வசியப்படுத்தி ஆகணும். சாத்தியம் இல்லாதத சாத்தியமாக்கி ஆகணும். அதுக்கப்புறம் எப்படி அப்பாவாகுறீங்கன்னு மட்டும் பாருங்க.
இதுக்கப்புறம் பாரு, என்னுடைய அன்பால நான் அம்ப விட போறேன். அந்த அம்பால வருண்மாலா கண்டிப்பா மயங்கி விழத்தான் போறா. நான் நினைச்சது நிச்சயமா நடக்கும். நான் அப்பாவா ஆவேன். நான் அப்பாவா ஆகத்தான் போறேன்.
மணி, மணி, நம்ம குருஜி எங்க போனார்னே தெரியலையே.
அப்பாவாக போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கடவுளே, என்னோட சுவாமிக்கு தீய எண்ணங்கள் வருது. அவருக்கு தீய எண்ணங்கள் சூழ்ந்திருக்கு. அதை எல்லாத்தையும் தீய சாக்கடையில தள்ளி விட்டுருங்க பிரபு.
அன்பே.
சுவாமி, அட கடவுளே, இதுக்கு முன்னாடி உங்களோட எண்ணம் மட்டும்தான் மாறுச்சு. ஆனா இப்போ உங்களோட தோற்றமும் மாறிடுச்சு.
என்னுடைய ஆசையை நிறைவேத்த, உன்னுடைய மனசுக்குள்ள ஆசையை உண்டாக்க வா காமினி, வா காமினி.
காமினி? யார் அந்த காமினி சுவாமி? அவளை என்னால பார்க்க கூட முடியல. நீங்க அவ பேரை சொல்லி பாடுறீங்க.
நான் உன்னைத்தான் கூப்பிடுறேன். நீதான் காமினி. மனமோகினி, உனக்கு சம்மதம்னா நம்ம அன்ப ஆரம்பிக்கலாமா?
சுவாமி, இது உங்களோட, அதாவது உங்களோட புதுவிதமான அன்பா?
ஆ, அட, இவளுக்கு இவளுக்கு என்னாச்சு?
தனிமணி,
சொல்லுங்க குருவே, சொல்லுங்க.
சொல்லுங்க குருவே, சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க பாருங்க. அட கடவுளே, சௌதாமினிய மறந்து இவகிட்ட வந்தா எப்படியாவது தைரியத்தை உண்டாக்கி இவகிட்ட அன்பை காட்டலான்னு வந்தா இவளை நான் ஈர்க்கணும்னு நினைக்கும் போது இவ மயங்கி விழுந்துடுறா. எதுவும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கப்புறம் இவ விஷயத்துல எதுவும் நடக்காது. இப்ப என்ன பண்றது?
குருவே, தைரியமா இத முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட தீர்வு இருந்துச்சுன்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ரொம்ப ரகசியமான விஷயம். நேத்து தான் ராஜா வளகாப்ப பத்தி பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா அப்பாவாயிட்டாரு. நீங்க அவர்கிட்ட இந்த ரகசியத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது உங்க வேலை நடக்கும்.
ஆமா, அருமை என்னுடைய சீடர்களே, இதே மாதிரியான ஆலோசனைகளை நீங்க எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்க வாங்க.
குரு நமக்கு பரிசு தர போறாரு.
முட்டாளுங்களா, முதலே அதை சொல்லலாம்ல.
குருவே,
என்னுடைய நேரத்தை வீணாக்கிட்டீங்கல்ல. அதுவும் இந்த பருண்மாலா கிட்ட போய். சௌதாமணி,
ராமா, மொத்த விஜயநகரத்துக்கும் இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. எவ்வளவு பெரிய தப்பு நடந்துருச்சு.
அடடா, என்னோட தப்பு உனக்கு தெரியுது, ஆனா உன் தப்பு உனக்கு தெரியலையா? சரி, மாங்காய் யார் சாப்பிட்டது?
நான் தான் நான் தான்
புளி யார் சாப்பிட்டது? வரலட்சுமி கிட்ட யாரு பேசுனது?
நான் தான் பேசிட்டு இருந்தேன்.
இவ்ளோ விஷயத்த கேட்டா நான் மட்டும் இல்ல, பேய் கூட நீ கர்ப்பமா இருக்கன்னு தான் நினைக்கும். உன் தப்பு என் மேல சுமத்திட்டு எதுவும் நடக்காத மாதிரி இருக்க. அதுவும் இல்லாம நீ கர்ப்பமா இல்லைன்னு வேற சொல்ற. ஐயோ,
அம்மா சொல்றது சரிதான். எப்ப தப்பு நடக்குதோ அப்ப நீங்க அமைதியா இருப்பீங்க. எப்ப தப்பு நடந்து முடிஞ்சதோ பழைய மத்தவங்க மேல போட்டு நீங்க சிறந்தவர்னு காட்டுவீங்க.
அதை தெரிஞ்சுக்க நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். கேட்கறதுக்கு நான் சபையில அவகாசம் கூட வாங்கிட்டேன்.
அம்மா ஒரு விஷயத்த சொன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம அதை நம்பிடுவீங்களா? நீங்க என்கிட்ட வந்து கேட்டிருந்தா நானே சொல்லிருப்பேனே நான் கர்ப்பமா இல்லன்னு.
சிவ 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 சிவா. அப்படின்னா சாரதா கர்ப்பமாவே இல்லையா? அப்ப இது வளகாப்பு இல்ல, ஒரு பொய்யான ஆட்டம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது நீ போட்ட திட்டம் தானா?
சரி வாங்க, இப்பவே அம்மா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடலாம்.
வேண்டாம், அம்மா கிட்ட சொல்ல முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது.
அடே, பொய்ய கொஞ்ச நாளுக்கு வேணும்னா மறைச்சு வைக்கலாம், ஆனா எப்பவும் மறைக்க முடியாது. ஒருவேளை அம்மாக்கு தெரிஞ்சா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்?
அதெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். அம்மாவோட முகத்துல இவ்வளவு சந்தோஷத்தை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல. இந்த விஷயத்த நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாம் பொய்ன்னு சொன்னா அவங்க அந்த கஷ்டத்தை தாங்கிக்க மாட்டாங்க.
ஆனா மகாராஜா, அவருக்கு இந்த விஷயம் தெரியாதே.
கடவுளே, ஒரு பக்கம் அம்மாவோட அன்பு, இன்னொரு பக்கம் மகாராஜாவோட நம்பிக்கை. இப்ப நான் ஒரு வாழ்ல நடக்கிற ரெண்டு பக்கமும் கூரா இருக்கு. என்கிட்ட எந்த தீர்வும் இல்லையே.
ராமா, இந்த வளகாப்ப நம்ம எப்படி நிறுத்துறதுன்னு யோசிக்கணும்.
இல்ல இல்ல, எதையும் நிறுத்த வேண்டாம், நிறுத்தவும் விடக்கூடாது. ஒருவேளை இதை நிறுத்தினா அம்மாக்கு உண்மை தெரிஞ்சிரும்.
அப்படின்னா பொய்யான வளகாப்ப நடக்க விடணுமா? உங்களோட மானம் மரியாதை எல்லாத்துக்கும் பிரச்சனை வந்துரும். ஒருவேளை எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா மொத்த விஜயநகரத்திலையும் நீங்க தான் பெரிய பொய் சொல்லிருக்கீங்கன்னு நினைப்பாங்க.
எனக்கு நீ சொல்றது நல்லா புரியுது. ஆனா இதை தவிர நமக்கு வேற வழியும் இல்லையே.
பாருங்க, நிறைய விஷயம் நடந்துருச்சு. ஆனா அவருக்கு மட்டும் எதுவும் தெரியக்கூடாது.
யாருக்கு?
மொத்த விஜயநகரத்திலயும் ஒருத்தர் தான் இருக்காரு, பொய்யான மோசமான வயசானவர். அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க சபைக்கே போக விடாம பண்ணிடுவாரு.
நீ யார பத்தி பேசுற?
குரு தத்தாச்சாரியார்.
யாரு? யார் அது?
வாங்க.
ஆ, பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப நீ நல்லா மாட்டிக்கிட்ட. ம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கப்புறம் நான் உனக்கு வளகாப்ப சபையில பண்ணுவேன்.